தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை கோவை சிவசக்தி ஜோதிடர். ஒருவருடைய ஜாதகத்திலைங்க சூரியனும் செவ்வாயும் ரெண்டு அஞ்சு ஒன்பது பத்து பதினொன்று இருந்தால் அரசு வாழ்வு கொடுக்கலாமா. இவர்கள் வந்து அரசனை போல வாழ்கிற அமைப்புகள்ன்றது ஏற்படுத்தி கொடுக்கும். அப்படின்னா என்ன அர்த்தங்க? ஒரு வீடு வாசல் வண்டி வாகனங்கள் அத்தனை அம்சங்களும் பெற்றுங்க, அரசு உத்தியோகங்களை அமர்ந்துங்க, உயர் பொறுப்பு பதவிகளை ஆண்டு ஸோ ஒரு செல்வாக்குடன் வாழும் அமைப்புகள் இந்த ஸ்தானங்களில் வந்து சூரியன் செவ்வாய் இருந்தாருன்னா அந்த மாதிரி அவங்களுக்கு ஜாதகருக்கு கொடுப்பாருங்களாம்மா. அரசனை போல் வாழக்கூடிய அமைப்புகள் கொடுக்கணுங்க. ஆனால் இவங்க என்ன பண்ணுவாங்களாம்மா, பிறருக்கு உதவி செய்ய மாட்டாங்களாம்மா, மற்றவர்களிடம் கெட்ட பேரும் வாங்கிப்பாங்களாம்மா, பூர்வீக சொத்துக்கள் இழப்புகள் கொடுக்குங்கம்மா. ஆமாம், தந்தை உடலும் பாதிக்க கொடுக்கும், தொழிலில் அடிக்கடி மாற்றங்கள் பண்ணிட்டு இருப்பாருங்களாம்மா. இந்த ரெண்டு கிரகங்களுடைய அமைப்புகளும் சூரியன் செவ்வாயும் இருந்துச்சுன்னா தொழிலில் மாற்றங்கள் பாதிப்புகள் கொடுக்குங்க. இதே இந்த பெண்ணுடைய ஜாதகத்தில் சூரியன் செவ்வாய் ரெண்டு ஏழு எட்டில் இருந்தால் ரெண்டாம் இடம் குடும்பஸ்தானம், ஏழாம் இடம் கலசரஸ்தானம், எட்டாம் இடம் மாங்கலி ஸ்தானத்தில் இருந்தால் இளமையில் விதவை ஆயிடுவாங்களாம்மா. இப்போ இந்த இளமையில் விதவை ஆகுறாங்க இல்லையா, ஸோ அவங்கள அவங்களுக்கு பெண்ணுடைய ஜாதகங்களை நீங்கள் பார்க்கும்போது ரெண்டு ஏழு எட்டு இந்த ஸ்தானங்களில் சூரியன் செவ்வாய் ரெண்டுமே நெருப்புக்கு உகந்தப்பட்ட கிரகங்கள் அமரக்கூடாதுங்க. அமர்ந்துச்சுன்னா அந்த மாதிரி பாதிப்புகள் ஏற்படுத்திக்கும். அதுக்குண்டான சரியான பரிவர்த்தனைகளை செய்து கல்யாணம் பண்ணிக்கோணுங்க. இந்த மாதிரி பண்ணி போட்டிங்கன்னா எந்த பாதிப்புன்றதும் இல்லைங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.